அண்மைய அனர்த்தத்தின் போது இலங்கை அரசாங்கம் படுகொலை செய்துவிட்டது என்று வெட்கமில்லாமல் கூறும் சாணக்கியன், தமிழ் பெண்களை சித்திரவதை செய்து கொலை செய்யும் போது தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக செத்து மடியும் போதும் ராஜபக்சர்களுடன் இருந்தார் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். அண்மைய அனர்த்தங்களை தொடர்ந்து இலங்கையின் நெடுஞ்சாலை வலையமைப்புக்கு சுமார் நூற்றி தொண்ணூறு பில்லியன் சேதம் ஏற்பட்டுள்ளது. டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் நாடு முழுவதும் வெள்ளம் மண் சரிவுகளை தூண்டியது. இதனால் நாடு முழுவதும் ஏறக்குறைய அனைத்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இதில் சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியனுக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் வைத்து இலங்கை தொடர்பில் தாம் வெளியிட்ட கருத்துக்காக பயணி ஒருவர் பகிரங்க மன்னிப்பு கோரியுள்ளதுடன் அது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டிட்வா புயல் அனர்த்தம் காரணமாக இலங்கையில் விமான நிலையங்களில் சிக்குண்டிருந்த பயணிகள் சென்னை திரும்பியிருந்தனர். இதன்போது சென்னை விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் பேசிய பயணி ஒருவர், இனி இலங்கை பக்கமே போக மாட்டேன், விட்டா போதும்னு வந்துட்டேன் என தெரிவிக்கும் கருத்து சமூக வலைதளங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருந்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தற்போது அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தனது கருத்துக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு புலம்பெயர்ந்துள்ள இலங்கை தொழிலாளர்களின் குடும்பங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள ஏனையவர்களுக்கு உதவுவதற்காக அவசர அனர்த்த பதிலளிப்பு பிரிவொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் விஜித ஹேரத்தின் பணிப்புரைக்கு அமைய இலங்கையின் வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் இந்த அலகு நிறுவப்பட்டுள்ளது. அதன்படி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர புலம்பெயர் தொழிலாளர் சமூகத்துக்கு இதனூடாக உடனடி நிவாரணத்தை வழங்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அவசர உதவியை வழங்குவதில் உள்ள நடைமுறை சவால்கள் காரணமாக பணியகத்தில் பதிவு செய்துள்ள ஒவ்வொரு தொழிலாளர்களினது குடும்பத்தினருக்கும் தலா பதினையாயிரம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்க வேலைவாய்ப்பு பணியகம் நிதி ஒதுக்கியுள்ளது. அத்துடன் புலம்பெயர் தொழிலாளர்களின் பிள்ளைகளின் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அனர்த்த நிலைமையில் கல்வி தொடர்வதை உறுதி செய்யும் வகையில் பத்து ஆயிரம் ரூபாய் வரையான பொருள் உதவி வழங்கப்பட உள்ளது. இந்த உதவியின் ஒரு பகுதியாக அத்தியாவசிய மருந்துகளை கொள்வனவு செய்வதற்காக புலம்பெயர் தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தங்கள் குடும்ப விவரங்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடன் பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது என்ற துரித எண் மூலமாகவோ அல்லது ஏழு ஒன்று ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவோ பகிர்ந்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் சுமார் எண்பத்தி ஆறு வீதம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எழுபத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மின் பாவனையாளர்களில் சுமார் முப்பத்தி ஒன்பது லட்சம் பேருக்கு சீரற்ற வானிலையின் தாக்கத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்ததாக அதன் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாரிய தூண் ஒன்று சரிந்து வீழ்ந்தமையினால் ஐந்து வீடுகள் உடைந்தமையினால் பரபரப்பு நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஜெம்பெட்டா வீதியில் அமைந்துள்ள தொண்ணூற்றி ஐந்தாம் தோட்ட பகுதியிலுள்ள ஐந்து வீடுகளே இவ்வாறு நேற்றிரவு உடைந்து வீழ்ந்துள்ளன. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக அந்த பகுதியிலுள்ள மக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தனர். நாட்டை பாதித்த டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மண் நிரம்பியுள்ளதால் மிகவும் குறைந்த அளவில் மழை பெய்தாலும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் காமினி ஜேதிச தெரிவித்துள்ளார். வெள்ளம் காரணமாக முப்பத்தி எட்டு எரிபொருள் நிலையங்கள் சேதமடைந்துள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். தற்போது அந்த எண்ணிக்கை இருபத்தி நான்காக குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிலையங்களுக்கும் எரிபொருள் விநியோகிக்கப்படுவதால் எரிபொருள் பற்றாக்குறை இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.